பக்தி இலக்கியங்களுக்கு இந்த காலத்தில் முக்கியத்துவம் தேவையா அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக தேவைதான். அது மட்டும் இல்லாமல் உலகத்திலேயே மிக பழைய கவிதைகள் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது வந்து சங்க இலக்கியங்கள் தான் உலகத்திலேயே. அப்போ அந்த வகையில் புத்தகங்களை கட்டாயமாக வாசிக்க வேண்டும். புத்தகங்களை வாசிக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், என்னை கேட்டால் புத்தகங்களை வாசிப்பது மனதை ஒருமுகப்படுத்தும், உங்களுடைய சிந்தனையை அது வந்து தூண்டும், தொடர் வாசிப்புக்கு உங்களை தள்ளும். அப்புறம் உங்ககிட்ட ஒரு கிரியேட்டிவிட்டி இருக்குது அப்படின்னா அதை வந்து பூஸ்டப் பண்ணும். ஒரு கதை ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னென்னா, அம்மா இறந்து போயிருக்காங்க. இறந்து ஒரு வருடம் கழிஞ்சிருச்சு. சமத்துவம் என்பது எங்கிருந்து தொடங்குகிறது அப்படின்னா தனி குரல்களிலிருந்து. அது தனி குரல்கள் வரலாம், அதை சுட்டி காட்டலாம். கற்றையாக இணை குரல்கள் எல்லாமே சேர்ந்து வருகிற போது தான் ஒரு சமத்துவம் என்பது வெற்றி பெறும். அந்த வகையில்
Minnambalam Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் களம் இது தனித்தளம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய களத்துல அடித்தட்டு மக்கள் குறித்தும் விளிம்பு நிலை மக்கள் குறித்தும் நிறைய எழுத்துக்களை தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு முகாமையான ஆளுமையான azhagiya periyavan ஐயா தான் இணைஞ்சிருக்காங்க. ஐயாவை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா உங்களை இங்கே சந்திக்கிறதுல. tamil ilakkiyam அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது அது ஒரு மிகப்பெரிய பரப்பு நம்மளால பார்க்க முடியுது. சங்க ilakkiyam, பக்தி ilakkiyam, அதுக்கப்புறம் அந்த அற இலக்கியங்கள், இப்படி எல்லாமே சொல்லிட்டு போகும்பொழுது சங்க இலக்கியங்கள் அளவுக்கு பக்தி இலக்கியங்களுக்கு இந்த காலத்துக்கு முக்கியத்துவம் தேவைதானா? உங்களுடைய பார்வை என்ன?
பக்தி இலக்கியங்களுக்கு இந்த காலத்தில் முக்கியத்துவம் தேவையா அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக தேவைதான். ஆனால் அது என்ன மாதிரியான செய்தியை சொல்லுகிறது அப்படின்னு சொல்கிறத பொறுத்து தான் நாம் வந்து அதை தீர்மானிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எந்த இலக்கியமுமே மக்களிடத்தில் செல்வாக்கு பெறுவதும் மறைந்து போவதும் அது சொல்லக்கூடிய பொருளை பொறுத்து இருக்கிறது. அது ரொம்ப முக்கியமானது. அதற்கு அடுத்து தான் அதில் இருக்கக்கூடிய அழகியல் கூறுகள் அப்படின்னு நீங்கள் வந்து பார்க்கலாம். அந்த வகையில் பக்தி இலக்கியங்கள் என்ன சொல்கின்றன? மறுபடியும் அது வந்து பிற்போக்குத்தனமான கருத்துக்களையே சொல்லுகின்றன. புராணங்களை மறுபடியும் அதை வந்து உயிராக்கி அதை வந்து திரும்ப நிலை பெற வைக்கின்றன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க. அப்படி அந்த வேலைகளை செய்கிறதுனா அதற்கு எந்த விதமான இடமும் இல்லை.
அப்படி தான் நிறைய பக்தி இலக்கியங்கள் இருக்குது. அதில் மற்றவர்களை பார்த்த பார்வையும் ரொம்ப வேறு மாதிரியாக இருக்கிறது. ஒடுக்கப்பட்ட மக்களை பற்றி பார்க்கிற போது ஆவுரித்து தின்றுழலும் புலையர்களேனும் அப்படின்னு அதில் வந்து வருது. தொழுநோய் அங்கமெல்லாம் அழிந்தழு ஒழுகி அப்படின்னு வருது. அப்போ இதெல்லாம் அந்த அந்த சொல்லே வந்து அந்த மனிதர்களை சித்தரிக்கிறது, எந்த விதமாக சித்தரிக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு பொது புத்தியிலிருந்து பார்த்து அவர்கள் இழிவானவர்கள்தான், ஆனாலும் அவர்கள் சிவனை ஏற்றுக்கொண்டால், விஷ்ணுவை ஏற்றுக்கொண்டால் அவர்கள் அடியார்கள் அப்படின்னு வருது. அந்த ஆனாலும் அப்படின்ற அந்த இடம் இருக்குது இல்லையா, அங்கே தான் நம்ம வந்து நிற்கிறோம். இவர்கள் இந்த பிரிவினையை கேள்வி கேட்காமல், பகுப்புகளை கேள்வி கேட்காமல், மேல் கீழ் என்கின்ற அந்த அமைப்பை கேள்வி கேட்காமல், பக்திக்கு இடம் கொடுத்து முதன்மையான இடத்த வந்து அங்கே கொடுத்துட்டு மனிதர்களை பின்னுக்கு தள்ளக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, அதை நம்ம கேள்வி கேட்கிறோம். அந்த பார்வையில் பார்க்கிற போது எனக்கு பக்தி இலக்கியங்கள் நான் தேவையில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் தமிழ் என்ற ஒரு பார்வையோடு நான் வந்து இணைச்சி பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். பெரியார் அவர்கள் அதை மிக கடுமையாக நிராகரித்தார், பக்தி இலக்கியங்களை நிராகரித்தார். இன்னும் சொல்லப்போனால் தமிழ் இலக்கியங்களே தேவையில்லை, அதில் வந்து ஒன்றுமே இல்லை அப்படின்னு அவர் வந்து சொன்னார். மறுபடியும் புராணங்களை நீங்கள் கட்டமைப்பது, அதை வந்து ரீக்ரியேட் பண்ணுறது, இந்த மாதிரியான வேலைகளைத்தான் செய்கிறது, சாதியை நிலைநிறுத்துகிறது, பெண் அடிமைத்தனத்தை அது வந்து நியாயப்படுத்துகிறது அப்படின்னு எல்லாம் அவர் வந்து சொன்னார். உண்மைதான் அவருடைய பார்வை. ஆனால் மொழி சார்ந்து நீங்கள் பார்க்கிற போது மொழி வளம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த மொழி வளம் அந்த கவிதைகளில் இருக்கிறது. அப்போ நீங்கள் ஒரு ஒரு திறந்த மனதோடு அதை படித்து அதில் இருக்கிற மொழியை நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கும் விமர்சனங்கள் வரலாம். நீங்கள் அசிங்கத்தில் ஒரு நல்லதை தேர்ந்தெடுக்க முடியுமான்னு கூட கேள்விகள் கேட்கலாம். ஆனால் விமர்சனம் என்று வருகிற போது நீங்கள் அதன் உள்ளே போய் தான் வரணும். பெரியார் அப்படி தான் போயிட்டு வந்தார். அப்போ நீங்கள் அதை படிக்காமல் ஒரு விமர்சனத்தை வைப்பது என்பது சரியாக இருக்காது. அந்த வகையில் நீங்கள் இந்த மொழியையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் தெரிந்து கொள்வதற்கு, இதனுடைய அடித்தளம் என்னவாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு அந்த ilakkiyam தேவைப்படுகிறது அப்படின்னு தான் நான் கருதுகிறேன்.
நல்ல ஒரு விரிவான விளக்கம் அப்படின்னு சொல்லலாங்க ஐயா. நிறைய சங்க இலக்கியங்கள்ல ஓமைகள் அப்படின்றது கொட்டி கிடக்குது அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. நீங்க முதன் முதல்ல படித்த சங்க இலக்கிய நூல் எது? உங்களுக்கு ரொம்ப பிடித்த ஓமை எதுங்க ஐயா சங்க இலக்கிய பாடல்கள்ல?
எனக்கு நான் பள்ளிக்கூடத்தில் படித்த போது படித்த கவிதைகள் தான் எனக்கு நினைவுக்கு வருகிறது. இறையனார் எழுதிய அந்த கவிதை வந்து அப்போ ஒரு மனப்பாட பாடமாக செய்யுளாக எங்களுக்கு இருந்தது.
ஓ,
அதாவது அஞ்சிறை தும்பி, காமம் செப்பாது கண்டது மொழிமோ, பயிலியது கெழிய நட்பின், அந்த மாதிரி அது வந்து அந்த கவிதை போகும்.
செப்பா அது கண்டது மொழியுமோ?
இந்த பாடல் வந்து எனக்கு மீண்டும் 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 வந்துட்டே இருக்கும். எல்லா பூக்களிலும் போய் தேனை குடிக்கின்ற தும்பியே, நீ தலைவனுடைய கூந்தலில் சூடியிருக்கிற பூவிலும் நீ வந்து தேனை குடிச்சிருப்ப, உனக்கு தெரியாதது என்ன இருக்குது? அந்த தலைவனுடைய கூந்தலில் இருக்கிற அந்த மணம் வாசனை என்பது எந்த பூக்களில் இருக்கிறது அவ்வளோ சிறந்த வாசனை அப்படின்னு ஒரு கருத்து தொனிக்கிற மாதிரியான ஒரு பாடல் அது.
ம்.
அப்படி வாசிக்க தொடங்குகிற போது சங்க இலக்கியங்கள் மீது எனக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரமிப்பு என்ன அப்படின்னு சொன்னால், அவர்கள் வந்து ஒரு மரபார்ந்த இன்றைக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய கவிதை வடிவங்களை மீறி ஒரு இயல்பான கவிதை வடிவத்தை, ஒரு யாப்பு வடிவத்தை அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். வரிகளை பற்றியெல்லாம் அவர்கள் வந்து கவலைப்படலை.
ம்.
ரொம்ப அருமையான உவமைகளை அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள், உவமானங்களை, உருவகங்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இதெல்லாம் ரொம்பவும் நமக்கு வந்து ஆச்சரியமாக இருக்குது. எனக்கு சட்டுன்னு தோன்றது, நீங்கள் கேட்ட உடனே தோன்றது வந்து, தலைவன் ஒரு தலைவியை பார்ப்பதற்கு போகிறான். இரவு நேரம், முழு நிலவு நாள் அது. அந்த முழு நிலவு நாளில் அவன் காட்டில் உள்ள நுழைஞ்சு போயிட்டுருக்கான். அப்படி போயிட்டுருக்கிற போது அங்கே நிறைய பாறைகள் அதெல்லாம் வந்து இருக்குது, சின்ன சின்னதாக பாறைகளும் இருக்குது. அப்போது அந்த தலைவி சொல்கிறா, ஏன் இவன் சீக்கிரமாக வரலை அப்படின்னு சொல்கிறத இவ கடிஞ்சிக்கிட்டு, யாரை கடிக்கிறான்னா தலைவனை கடியலை, இவன் வந்து நிலாவை கடிக்கிறான்.
ம்.
என்ன நீ வேலை கட்ட நேரத்தில் வந்து காஞ்சிட்ருக்க, உன்னால் உன்னுடைய நிழல் விழுந்தால் அந்த மரத்தினுடைய இலைகள் கிளைகள் அதனுடைய நிழலெல்லாம் அந்த உன்னுடைய பாறை மீது விழுகிற போது அது வந்து ஒரு புலிக்குட்டியை போல தெரியும் அவனுக்கு.
ம்.
அவன் வந்து மிரண்டு போய்விட மாட்டானா, அவன் வந்து சீக்கிரமாக என்னை வந்து சேரணும் அப்படின்னு அவன் வந்து சொல்கிறான். அப்போ ஒரு குருளை அப்படின்ற ஒரு சொல்லை அவங்க வந்து பயன்படுத்துகிறான். அப்போ இந்த உவமை வந்து ரொம்பவும் எனக்கு பிடிச்சிருந்தது. இதே போல் இன்னொன்று, தலைவனும் தலைவியும் பிரிந்து விடுகிறார்கள். அப்போ தலைவனை நினைத்தே இவள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். அப்போ அவர்கள் ரெண்டு பேருமே ஒன்றாக வாழ்ந்த அந்த காலத்தை பற்றி இவள் நினைத்து கொள்கிறாள். அப்போ அவள் என்ன சொல்கிறான்னா, ஒரு யானை முறித்து சென்ற கிளை எப்படி அந்த பட்டை மட்டுமே ஒட்டிக்கிட்டு மரத்தோட கிளையில் ஒட்டி கொண்டு உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறதோ, அப்படி நான் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அவ வந்து சொல்கிறாள். அப்போ இந்த ஓமை, இந்த ஒப்புமை வந்து எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது. ஏன்னா இதை விட சிறப்பாக ஒரு பெண்ணினுடைய நிலையை சொல்ல முடியாது அப்படின்னு. வீரத்தை குறித்து சொல்லுகிற போது ஒருத்தன் வந்து கேட்குறான், அவனுடைய மகன் எங்கே அப்படின்னு கேட்குறான்.
ம்.
அப்போது அந்த அம்மா சொல்கிறா, அவன் வந்து எங்கே இருப்பான்னு எனக்கு தெரியாது, எங்கேயாவது போர்க்களத்தில் அவன் வந்து வேல் எடுத்து சென்று போர் புரிந்து கொண்டிருக்கலாம். ஆனால் அவன் அந்த புலி தங்கி சென்ற குகை அது வந்து வயிறு இதுதான் அப்படின்னு அவ சொல்கிறான். அப்போ இதை போல நிறைய உவமைகள் சங்க இலக்கியத்தில் கொட்டி கிடக்கிறது. ரா. சீனிவாசன் அவர்கள் சங்க இலக்கியத்தில் உவமைகள்னே ஒரு அருமையான ஒரு அற்புதமான ஒரு நூல் எழுதியிருக்காரு. நிறைய அதில் வந்து அவர் அடுக்கிட்டு போவார் அந்த உவமைகளை பற்றி எல்லாமே. இப்படி நிறைய சொல்லலாம்.
சிறப்பு.
எனக்கு ஒரு சங்க இலக்கியங்களை படிப்பது என்பது ஒரு புத்துணர்ச்சியை தரக்கூடிய ஒன்றாகவும், நம்முடைய மொழியினுடைய வளத்தை தெரிந்து கொள்வதற்கான ஒரு விஷயமாகவும், அது மட்டும் இல்லாமல் உலகத்திலேயே மிக பழைய கவிதைகள் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது வந்து சங்க இலக்கியங்கள் தான் உலகத்திலேயே.
ம்.
அப்போ அந்த வகையில் ரொம்பவும் ஒரு மூத்த ஒரு கவிஞனோடு நம்ம வந்து பேசிகிட்ருக்குறோம் அப்படின்ற அந்த எண்ணமும் எனக்கு வந்து வரும். அவ்வளவு அழகாக எழுதியிருக்கிறாங்க. நிறைய உவமைகளை சொல்லலாம்.
அருமைங்க, ரொம்ப அருமை. நீங்க வாசிப்பு அப்படின்றது தொடர்ந்து இன்னைக்கும் நீங்க வாசிச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னு எங்களால பார்க்க முடியுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் கிட்ட வாசிப்பு குறைஞ்சிடுச்சு அப்படின்றதும் வந்துட்டு நிறைய குறிப்புகளால நிறைய பேரும் சொல்றாங்க. இப்ப வாசிப்பும் குறைஞ்சிடுச்சு தொலைபேசி அப்படின்ற ஒண்ணு வந்ததுனால. இந்த வாசிப்பு அப்படின்றது எந்த அளவுக்கு முக்கியமானது, இதற்கான காரணம் என்ன? எங்களுடைய நேயர்களுக்கு ஒரு 5 நூல்கள் நீங்க கட்டாயமா வாசிக்கணும் அல்லது வாசிக்கலாம் அப்படின்னு ஏதாவது 5 நூல்கள் பரிந்துரைக்க முடியுங்களாங்க?
உறுதியாக நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, காலம்தான் அதை தீர்மானிக்கிறது ஒவ்வொரு சூழலையுமே.
ம்.
இந்த சூழல் காலம் இப்படியான ஒரு நிலையில் கொண்டு வந்து விட்டுருக்குன்னு நான் கருதுகிறேன்.
ம்.
அதனால் இளைஞர்களை நாம் குற்றம் சொல்லி எந்த பயனும் கிடையாது.
மாற்ற முடியுங்களாங்க ஐயா?
<laughs> ஆனால் மாற்றலாம், கட்டாயமாக மாற்றித்தான் ஆக வேண்டும்.
ஆ.
கைபேசி அப்படின்ற ஒன்று இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு இந்த வாசிப்பு என்பது இருக்காது, ரொம்பவும் குறைந்து தான் இருக்கும். ஆனால் முழுமையாக வாசிக்கலை அப்படின்னு சொல்ல முடியாது, அது மாறிட்டுருக்கு, அந்த வடிவங்கள் மாறுது. தேவை கருதி இன்றைக்கு இளைஞர்கள் வாசிக்கிறாங்க.
ம்.
முகநூலில் வாசிக்கிறது, அப்புறமா இணையதளத்தில் வாசிக்கிறது, அது போல் இருக்குது. ஆனால் அதெல்லாம் சரியான வாசிப்பாக இருக்குமா அப்படின்ற கேள்வியும் இருக்கிறது. ஏன்னா ஒரு நூலை பதிப்பிப்பது என்பது ஒரு கூட்டு முயற்சி. அது ஒரு அறிவுத்துறை சார்ந்த ஒன்று. அதில் ஒவ்வொன்றாக சரிபார்த்து பிழையிலிருந்து, ஒற்றிலிருந்து, சந்தியிலிருந்து, அதில் இருக்கக்கூடிய தரவுகளிலிருந்து எல்லாவற்றையுமே சரிபார்த்துத்தான் அந்த நூல் வந்து வெளியில் வருது. ஆனால் நீங்கள் கைபேசியில் இன்றைக்கி முகநூலில் ஒன்று டைப் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களை பொறுத்தது முழுக்க முழுக்க. அதை வந்து 1000 பேர் காப்பி பேஸ்ட் பண்ணுறாங்க. அது உங்களுடைய எண்ணம் என்னவோ அந்த அடிப்படையில் நீங்கள் ஒரு கருத்தை பதிவு செஞ்சிடுறீங்க. அது ஒரு செய்தியாக புத்தகமே வாசிக்காதவர்களிடத்துல போய் சேருது. இப்படி தான் வந்து வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டிஸும் ஃபேஸ்புக் யூனிவர்சிட்டிஸும் இப்படி தான் உருவாகிறது. அப்போ இது நமக்கு ஏற்புடைய ஒன்றே அல்ல. ஏன்னா புத்தகங்களை கட்டாயமாக வாசிக்க வேண்டும். புத்தகங்களை வாசிக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், என்னை கேட்டால் புத்தகங்களை வாசிப்பது மனதை ஒருமுகப்படுத்தும், உங்களுடைய சிந்தனையை அது வந்து தூண்டும், தொடர் வாசிப்புக்கு உங்களை தள்ளும். அப்புறம் உங்ககிட்ட ஒரு கிரியேட்டிவிட்டி இருக்குது அப்படின்னா அதை வந்து பூஸ்டப் பண்ணும். ரொம்ப ரொம்ப முக்கியமாக உங்களிடம் இருக்கக்கூடிய பகுத்தறிவு சிந்தனையை அது மேம்படுத்தும். நீங்கள் ஆமாம் இல்லை இது சரிதானே, இல்லையே இது இப்படி இல்லையா, அப்போ வேறு என்ன இருக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து தேடுவீங்க. இது எல்லாமே புத்தகங்களை வாசிப்பதின் மூலமாகத்தான் கிடைக்கிறது. வாசிப்பது என்பது சிரமமான ஒன்று தான். உங்களுடைய கண், மூளை இதெல்லாம் சேர்ந்தது தான் அந்த இது. ஆனால் நீங்கள் பார்ப்பது என்பது அப்படி அல்ல. அது ரொம்ப எளிமையான ஒரு மலிவான ஒரு புலன். அது பார்த்த உடனே ஒரு வரையறுக்கப்பட்ட காட்சிகள் உங்களிடத்துல வந்து சேர்கிறது. அது இன்னொருவரால் வரையறுக்கப்பட்ட ஒன்று. அதில் நீங்கள் இன்டர்பிரட் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. வேண்டுமென்றால் அதை வந்து நீங்கள் அதே போல் போல செய்யலாம். இந்த சிக்கல் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிக்கலாக மாறி இருக்கிறது. இதுதான் அந்த திரும்பிவாதத்திற்கும் போலியான செய்திகளுக்கும் வழிவகுக்கிறதுன்னு நான் கருதுகிறேன். அப்போ நிச்சயமாக வாசிக்கணும். அது என்ன கேட்டால் சங்க இலக்கியங்களை அவசியம் வாசிக்கணும்.
ம்.
ஒரு இளைஞர்கள் ரொம்ப சுவாரஸ்யமான பகுதிகள் அதில் வந்து இருக்குது. புறநானூறு வாசிக்கிறதுனாலே அகநானூறு வாசிக்கலாம், இப்படி வாசிக்கலாம்.
ம்.
thirukural கட்டாயமாக ஒருவர் படித்தாக வேண்டும் அப்படின்னு நான் கருதுகிறேன். thirukural உலக பேர் இலக்கியங்களில் ஒன்றாக கருதக்கூடியது.
அது.
நிச்சயமாக thirukural ஐ படிக்க வேண்டும். புத்தாண்டிஸ் தம்மா என்று ஒரு நூல் இருக்கிறது. அம்பேத்கர் எழுதிய ஒரு நூல், புத்தருடைய அந்த தத்துவங்களை பற்றி எழுதப்பட்ட நூல். அதை அவசியம் ஒருவர் வாசிக்கணும். பெரியாருடைய நூல்களை அவசியம் வாசிக்கணும். அதை போலவே எழுத்தாளர்கள் அப்படின்னு வருகிற போது, இலக்கியம் என்று வருகிற போது நவீன சிறுகதைகள், அதில் ரொம்ப முக்கியமாக புதுமை பித்தனையிலிருந்து தொடங்கி இன்றைக்கு எழுதக்கூடிய வெயில் வரைக்கும் நிறைய கவிஞர்கள் இருக்காங்க. அப்போது வினயன், இப்படி நிறைய விடுதலை சிகப்பி, இப்படியெல்லாம் வந்து சொல்லலாம்.
கண்டிப்பா.
அப்போ இவர்களுடைய கவிதைகள் அப்படி நம்ம படிக்கிற போது ஒரு பெரிய பிரம்மாண்டமான உலகத்தை உங்களால் கண்டறிய முடியும்னு நான் கருதுகிறேன்.
உறுதியாங்கய்யா.
ஆமாம்.
நம்ம வந்து சிறுகதைகள் அப்படின்னு எடுக்கும் பொழுது உங்களுடைய சிறுகதைகளே அவ்வளவு இருக்கு, நீங்க அவ்வளவு எழுதியிருக்கீங்க. அதுவும் வந்துட்டு நிறைய பேர் நிறைய சிறுகதைகளை, தோப்பு அப்படின்ற சிறுகதைகள்லாம் இன்னைக்கு வலையொலி பக்கத்துல அத்தனை பேரும் அந்த கதையா வந்து சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியுது. அண்மையில நீங்க எழுதின கதையோ அல்லது நீங்க வாசித்த கதைகள்ல ஏதாவது உங்களுக்கு உங்க ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை கொடுத்துருக்கோங்களாங்க ஐயா? அந்த மாதிரி ஏதாவது ஒரு கதை சொல்ல முடியுங்களாங்க ஐயா?
அண்மையில் நான் படிச்சுட்டு இருந்தது கூப்பாராவனுடைய கதை தொகுப்பு. ஒரு தேர்ந்தெடுத்த 5-6 கதைகள் அதில் இருந்தது. அதில் ஒரு கதை அவருடைய பண்ணை செங்கான்னு ஒரு கதை இருக்குது, சிறிது வெளிச்சம்னு ஒரு கதை இருக்குது. இப்படியெல்லாம் ரொம்ப அற்புதமான கதைகளை கூப்பா ராஜகோபாலன் எழுதியிருக்கிறாரு. அதில் ஒரு கதை எனக்கு அண்மையில், நீங்கள் அண்மைன்னு சொன்னதுனால நான் இதை வந்து சொல்கிறேன்.
சரி.
ஒரு கதை ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னென்னா, அம்மா இறந்து போயிருக்காங்க. இறந்து ஒரு வருடம் கழிஞ்சிருச்சு. அவர்களுக்கு வந்து திதி செய்கிறாங்க. அந்த நினைவு நாள் வருகிறது. பிண்டம் கொடுக்கறது அப்படின்னு ஒன்று ஒரு சடங்கு இருக்குது. அப்போ வீட்டுக்கு வந்து அதை செய்யக்கூடிய புரோகிதர்கள் அவங்கெல்லாம் வந்து வந்திருக்கிறாங்க. வீட்டுக்கு உள்ளே இருக்கிறாங்க. அவர்களுக்கு உணவெல்லாம் கொடுத்துட்டு அந்த சோறை வந்து உருட்டியும் வச்சுருக்கிறாங்க. அவங்க அந்த சடங்குகளை செய்ய போகிறாங்க. அப்படி செய்கிற ஒரு நேரத்தில் வீட்டுக்கு வெளியே இருந்து ஒரு சத்தம் கேட்குது. உடனே அந்த வீட்டில் இருக்கிறவர் எழுந்து வெளியே போயிட்டு பார்க்குறாரு. பார்த்தா ஒரு வயதான அம்மா உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு வயிறெல்லாம் ஒட்டி இருக்குது. பசியினால் அவங்களால பேசக்கூட முடியல. அப்போ ஏதாவது கொஞ்சம் சாப்பாடு இருந்தால் கொடுங்க சாமி அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இவர் விடுவிடுன்னு என்ன செய்கிறாரு, வேகமாக எதையுமே யோசிக்காமல் போய் அந்த சடங்குகள் செய்கிறதுக்காக உருட்டி வச்சுருந்த சோறு உருண்டை இருக்கு இல்லையா, அதிலிருந்து 2 எடுத்துகிட்டு வந்து அந்த அம்மா பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றிடுறாரு. அப்போ அந்த அம்மா வந்து அதை குடிச்சிட்டு அப்போ தான் அவங்க வந்து ஒரு சுய நினைவுக்கே வராங்க, தன்னிலைக்கே வராங்க. வந்த பிறகு வயிறு நிறைஞ்சிருச்சு சாமி அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க. இவர் வேகமாக உள்ளே போகிறாரு. போன உடனே அங்கே இருக்கக்கூடிய அந்த சடங்குகளை செய்ய வந்த அவங்க வந்து என்ன இப்படி பண்ணிட்டீங்க, என்ன செஞ்சீங்கன்னா, வெளியில் வந்திருந்தாங்க, நான் கொடுத்துட்டேன், நீங்கள் பெரிய அபச்சாரத்தை பண்ணிட்டீங்க, தீட்டாயிடுத்து, அதனால் நான் அங்கே வந்து இதை செய்ய மாட்டோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அவர் சடார்னு பதில் சொல்கிறார், நீங்கள் செய்யலைன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, அதை பற்றி நான் கவலைப்படலை. ஏன்னா எங்கள் அம்மாவே வந்துட்டாங்க, அவங்களே வந்து சாப்பிட்டுட்டாங்க, அவங்க மனசு நிறைஞ்சிருச்சு அப்படின்னு அவர் வந்து சொல்கிறார். இந்த கதையை அண்மையில் நான் வந்து படிக்கும்போது ரொம்ப நேரம் யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன் நான். அதாவது மணிக்கொடி எழுத்தாளர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியலை நீங்கள் போட்டீங்க அப்படின்னு சொன்னால் மௌனியிலிருந்து நிறைய பேரை சிசு செல்லப்பா அப்படியெல்லாம் வந்து நிறைய சொல்லலாம்.
ம்.
அதில் வெகு சிலர் அந்த மரபார்ந்த சிந்தனைகளை தவிடுபொடியாக்குகின்ற வகையில், அதை ஆழமாக கேள்விகளை கேட்கின்ற வகையில் கதைகளை எழுதியிருக்கிறாங்க. அதில் ஒரு கதை தான் இந்த கதை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அருமைங்க.
கூப்பரா எழுதிய இந்த கதை. பண்ணை செங்கான் கதையுமே ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு ஒடுக்கப்பட்ட மனிதனுடைய ஒரு குரல் வந்து அந்த கதையில் ரொம்பவும் ஓங்கி ஒலிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். எனக்கு என்ன அப்படின்னு சொன்னால், சமத்துவம் என்பது எங்கிருந்து தொடங்குகிறது அப்படின்னா தனி குரல்களிலிருந்து. அது தனி குரல்கள் வரலாம், அதை சுட்டி காட்டலாம். ஆனால் கற்றையாக இணை குரல்கள் எல்லாமே சேர்ந்து வருகிற போது தான் ஒரு சமத்துவம் என்பது வெற்றி பெறும்.
ஒரு
அந்த வகையில் இதை போன்ற எழுத்தாளர்கள், இப்போ ஜானகிராமனுடைய இன்னொரு கதை இருக்குது. எனக்கு அதை வந்து வேலூரில் லிங்கம்னு ஒரு வாசகர் இருக்கார். அவர் வயதானவர், நிறைய கதைகளை படிக்கக்கூடியவர்.
ம்.
அவர் சொல்லுவார், ஜானகிராமன் அக்ரஹாரத்தில் பிறந்த பெரியார்னே சொல்லுவார்.
ஆ.
ஏன்னா அவருக்கு ஜானகிராமன் அவர்களை ரொம்ப பிடிக்கும். அப்போ அவர் ஒரு கதை, அந்த ஒரு ஒரு பரத்தை கோயிலில் போயிட்டு வேண்டிப்பா. எல்லாரும் என்னத்துக்கு வேண்டிப்பாங்க? இன்றைக்கி நல்ல சாப்பாடு கொடுங்க சாமி, இன்றைக்கி எனக்கு நல்ல உணவு கொடுக்கணும், எங்கள் பிள்ளைகள் நல்லா வந்து இருக்கணும், இப்படியெல்லாம் வேண்டிப்பாங்க.
ம்.
ஆனால் அந்த பரத்தை போய் என்னன்னு வேண்டிப்பான்னா, இன்றைக்கி ஒரு நல்ல ஆளாக அனுப்புங்க சாமின்னு வேண்டிப்பா அவ. அப்போ இந்த ஒரு வேண்டுதல் இருக்குல்ல, இது வந்து இந்த சமூகத்தை ஒரு குறுக்கு வெட்டு செய்கிறது. ஆணாதிக்கம் மிகுந்த இந்த சமூகம் எவ்வளவு மோசமான சிந்தனைகளோட புரையோடி போயிருக்கிறது. ஒரு பெண்ணை வெறும் உடலாகவும் பண்டமாகவும் பார்க்கக்கூடிய ஒரு சமூகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறது. அப்போ இருக்கக்கூடிய எந்த அமைப்புமே அவர்களுக்கு எந்த வகையிலையும் உதவி செய்யலை அப்படின்றது. அப்படி எல்லா பல செய்திகள் இதில் வந்து வருது. அப்போ இந்த கதை அவர் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பார். அப்போ இப்படியான நிறைய கதைகள் வந்து தமிழில் இருக்குது. நான் அண்மையில் படித்ததுன்னா நான் இந்த கதையை, கூப்பராவனுடைய அந்த கதையை சொல்லுவேன்.
அருமைங்க ஐயா. ஒரு ஒரு சிறுகதையுமே ஒரு ஒரு தாக்கத்தையும் மாற்றத்தையும் சமூகத்துல தொடர்ந்து ஏற்படுத்திக்கிட்டே வருது அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது.
நிறைய பேர் இன்னைக்கு நான் ஏன் படிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கேள்வியை போல பொருள் இல்லாத அபத்தமான முட்டாள்தனமான ஒரு கேள்வி எதுவுமே இருக்க முடியாது என்பது என்னுடைய கருத்து.
கவிதைகளில் இயங்குகிற அளவிற்கு உரைநடையில் இயங்குகிற பெண் எழுத்தாளர்கள் ரொம்பவும் குறைவாக இருக்கிறாங்க. சுகிர்தராணிகிட்ட அண்மையில் நான் பேசிகிட்டு இருந்தேன். அப்போ அவங்ககிட்ட நான் கேட்டேன், ராணி நீங்கள் நாவல் எழுதுறேன்னு சொன்னீங்க, இன்னுமே எழுதலை, எப்போ தான் எழுதுவீங்க அப்படின்னு சொன்னேன். உடனே அவங்க முகத்தில் அடிக்கிறது மாதிரி எனக்கு ஒரு பதில் சொன்னாங்க. ஏதோ அரசியலை போல இந்த 3 பேர் தான் அல்லது இந்த 2 பேர் தான் அல்லது இவர் ஒருத்தர் தான் சாம்ராட், எழுத்து சாம்ராட் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இதிலெல்லாம் வந்து இதெல்லாம் உண்மையே கிடையாது. இது என்னென்னா ஒரு இடத்த பிடிச்சிக்கிறது, துண்டு போட்டு உட்காந்துக்கிறது அப்படின்னு சொல்கிற ஒரு நிலைமை தான்.